அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. Festival season start ஆயிடுச்சு. ஸோ இனிமே நம்ம பலகார வகைகள் பற்றி நம்ம வீடியோஸில் பார்க்கலாம். இன்றைக்கி பால் பாயசம் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? இதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு உடைச்ச முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து நீங்கள் பிடிக்கும்னா இன்னும் கூட அதிகமாக சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு துருவின தேங்காவை விப்பரில் நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். ரொம்ப ஃபைனாக தண்ணி ஊற்றிலாம் அரைக்கக்கூடாது. பவுடராக அரைச்சதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவு சேமியா சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவு சேமியா எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை லிட்டர் அளவு பால் தேவைப்படும். இப்போது இந்த சேமியாவை நல்லா வறுத்துக்கலாம். கலர் மாதிரி ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். ஸோ இந்தளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா இதை ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் அளவு பாலை சிம்லேயே நல்லா கொதிக்க விடுவோம். அது வந்து கொஞ்சம் திக்காகணும். நம்ம இந்த பாயசத்துக்கு கண்டென்ஸ்டு மில்கெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. நம்ம பாலோட திக்னஸ்லேயே சூப்பராக கொண்டு வர போகிறோம். ஸோ பாலோட அளவு வந்து கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவையும் இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். சேமியா வேகணும் நல்லா. ஸோ சிம்லேயே வச்சு பொறுமையாக கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பாலும் திக்காகி சேமியாவும் நல்லா வெந்து வரும். சேமியா நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். நான் ஒரு அரை கப் அளவு சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்பு சுவை ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் ஒரு கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இதுவே ஒரு மைல்டாக இருக்கும், இல்லைன்னா திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து சர்க்கரை எல்லாம் கரையட்டும். ஸோ கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு எப்போவுமே எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா சுவை நல்லா கூடுதலாக இருக்கும். இல்லைன்னா ஸ்வீட்னஸ் பத்தாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துட்டு கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் முந்திரியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாயசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திக்காகிட்டே இருக்கும். சப்போஸ் ரொம்ப திக்கான மாதிரி இருந்துச்சுன்னா சூடு பண்ண பாலை இதில் சேர்த்துக்கோங்க. சூடு பண்ணாமல் சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. நல்லா கொதிக்க கொதிக்க இருக்க பாலை இதில் சேர்த்து கலந்துட்டு எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக நல்லா திக்காக இருக்கும். இது நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் எதுவுமே சேர்க்காமையே உங்களுக்கு அந்த ஃப்ளேவரில் கொடுக்கும். பாயசத்தை பொறுத்த வரைக்கும் டம்ளரில் ஊற்றி குடிக்காமல் இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்து ஸ்பூனை போட்டு அந்த சேமியா, முந்திரி, பால் எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். முக்கியமாக பாயசம் விது விதுப்பாக இருக்கணும் சாப்பிடும்போது. அப்போ தான் இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். இன்னும் நிறைய சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.